அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வேல் இந்தியா. இன்னைக்கு நம்மளோட வீடியோல TNEA தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ்னுடைய வெப்சைட்டை ஒரு எக்ஸ்ப்ளோரிங் பார்க்க போறோம். ஏன்னா நிறைய மாணவர்கள் வந்து இப்போ இன்ஜினியரிங்க்கு அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து நிறைய பேர் வந்து நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் டைமா நம்ம என்ன பண்றோம்னா, அதை பத்தி ஜஸ்ட் இந்த வெப்சைட் எப்படி இருக்கு, ஏன்னா கிராமப்புற மாணவர்கள் நிறைய பேருக்கு வந்து இதனோட ஆப்ஷன்ஸ் தெரியறது இல்லை. ஸோ அதனால பார்க்குறோம். ப்ரௌசிங் சென்டர் எல்லாம் போயிட்டு அதுக்கு ஒரு தனியாக ஒரு அமௌண்ட் கொடுத்து எல்லாம் பண்றாங்க. ஸோ ஜஸ்ட் நம்ம சொல்றோம், அதில் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு கிளாரிட்டி இருக்குன்னு பாருங்க. டிஎன்ஏன்னு சொல்லிட்டு கூகுளில் சர்ச் பண்ணுங்க, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அதனோட வெப்சைட் கிடைக்கும். T N E A Tamil Nadu engineering admissions online home இருக்கு இல்லையா, இந்த வெப்சைட் கிடைக்கும். இதுக்குள்ள போனீங்க அப்படின்னாவே உங்களுக்கு இதை பத்தின எல்லா விதமான தகவலுமே கொடுத்துருப்பாங்க. நீங்க யாரையுமே வந்து அஃபிஷியலான தகவல் அப்படிங்கிறது இங்க தான். நீங்க இதற்கு மேற்கொண்டு தான் நீங்க ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு கேட்கறது, இல்லை உங்களுக்கு தெரியாத தகவலை கேட்கறது, அதெல்லாம் நீங்க கேட்டுக்கலாம். பட் இப்போ உங்களுக்கு கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த சைட்டு தான் வந்து அஃபீஷியலான அங்கீகரிக்கப்பட்ட தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ்னுடைய இணையதளம் TNEA. இப்போ இதுல போனீங்க அப்படின்னா இங்க பாருங்க, click here for B E B Tech registration. இப்போ நான் இன்ஜினியரிங்க்கு அப்ளை பண்ணுங்க சார், நான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நீங்க இந்த லிங்க்குள்ள போனீங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் கிளிக் பண்றேன், இங்க பாருங்க, உங்களுக்கு ஸ்டூடெண்டோடைய நேமு, உங்களுடைய ஆஸ் பர் உங்களுடைய மார்க் ஷீட் கேட்டிருக்காங்க, உங்களுடைய ஃபோன் நம்பரு, உங்களுடைய email I D, date of birth, so உங்களுடைய ப்ளஸ் ஒன் தேர்ச்சி பெற்றிருக்கிறீங்களா அப்படிங்கிற டீட்டெயில்ஸு, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துக்கலாம். தகுதி தேர்வு என்ன முடிச்சிருக்கீங்க, ஹையர் செகண்டரி முடிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறது. ஸோ அதில் வேற ஏதாவது சிபிஎஸ்சியா இல்லை ஐசிசியா அதர்ஸ் அப்படிங்கிற மாதிரியான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாஸ்வேர்ட் நீங்கள் செட் பண்ணிக்கணும். ஸோ பாஸ்வேர்ட் செட் பண்ணி நீங்கள் சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சைட்டினுடைய, அதாவது உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷனுடைய ஃபர்ஸ்ட் ஃபேஸ் கம்ப்ளீட் ஆயிரும். இதற்கப்புறம் நீங்கள் வந்து அமௌண்ட் கட்டணும், அதற்கப்புறம் நீங்கள் மார்க் ஷீட் அப்லோட் பண்ணணும், அதெல்லாமே செகண்ட் ஃபேஸ். ஃபர்ஸ்ட் நீங்கள் இதுக்குள்ள போகணும் அப்படின்னா நீங்கள் இந்த ரெஜிஸ்ட்ரேஷனை ஃபர்ஸ்ட் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. So I am coming to back, அதே பிளேஸ்க்கு வரேன். இதே மாதிரி தான் பி ஆர்க்குக்கு நான் பண்றேன், ஆர்கிடெக்சருக்கு வந்து நான் பண்றேன் அப்படின்னாலும் பி ஆர்க்குக்கும் உங்களுக்கு இங்கே இதே பிளேஸ்ல ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து முதல் விஷயம். ரெண்டாவது நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இது, உங்களுடைய வெல்விஷர்ஸோ அல்லது உங்க வீட்டுல இருந்து ஒருத்தங்க பண்றாங்க அல்லது உங்களுக்கான கவுன்சிலிங்க்கு தேவையான அறிகுறி, அதாவது உதவிகளை அவங்க செய்யறாங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட அனுமதியோட, உங்க பேரண்ட்ஸோட அனுமதியோட நீங்க உங்களோட டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணி உங்களுக்கான கவுன்சிலிங்கை பண்ணிக்கலாம். அதாவது இது எப்படி அப்படின்னா, உங்களுடைய நெருங்கிய நண்பர்களோ அல்லது நெருங்கிய உறவினர்களோ அவங்க தான் உங்களுக்கு பண்ணித்தர போறாங்க, இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க நம்பினா மட்டுமே நீங்க கொடுக்கலாம். பட் அதை தாண்டி அவங்க கிளியரான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க, T F C will never ask students to share their username and password and we request students to be aware of such calls. So T F சிக்கள் அப்படிங்கிறது வந்து வெரிஃபிகேஷன் சென்டர்ஸ். ஸோ இந்த வெரிஃபிகேஷன் சென்டர்ஸ் வந்து எப்பவுமே வந்து மாணவர்களோட பேர்ல அவங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டை கேட்கறதுல அதில் எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு அவங்க வந்து ஒரு அலர்ட் கொடுத்துருக்காங்க. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுக்கு மேல நீங்க நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. பொறியியல் சேர்க்கை பதிவு செய்யறது, ரெஜிஸ்டர் பண்றது, பணம் செலுத்துறது, தேர்வு நிரப்புதல், ஒதுக்கீடு, உறுதி எல்லாமே இங்க தான். கவுன்சிலிங் நீங்க கம்ப்ளீட்டா இதுல ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா இங்க தான் உங்களுக்கு கம்ப்ளீட் ரெஜிஸ்ட்ரேஷன். இது முடிச்சதுக்கு அப்புறம் உங்க ரேண்டம் நம்பர் கொடுக்கறதா இருக்கட்டும், நீங்க கவுன்சிலிங்க்கு காலேஜ் சாய்ஸ் லிஸ்ட் பில் பண்ணி அதை நீங்க சூஸ் பண்ணி உங்க காலேஜை செலக்ட் பண்றதா இருக்கட்டும், அதை பத்தின தகவல்கள் வரதா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த போர்ட்டல்ல தான் நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதற்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் எனக்கு பண்ண தெரியலைங்க சார் அப்படின்னீங்களா, அதுக்கு தனியாக ஒரு டெமோ வீடியோ கொடுத்துருக்கோம் ஃபுல்லாகவே. ஜஸ்ட் இங்க வந்து அந்த வீடியோவை நான் ரன் பண்றேன். நீங்க வந்து நீங்க பார்க்கும்போது நீங்க தனியாவே தெரிஞ்சுக்கோங்க. யூடியூப்ல வந்து தனிப்பட்ட முறையில் அவங்க வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ ஒரு பன்னெண்டு நிமிஷம் வீடியோ. ஸோ அதில் வந்து எப்படியெல்லாம் ஓடிபி வரும், நீங்க எப்படி போய் ரெஜிஸ்டர் பண்ணலாம், ஒரு மாணவனுடைய பேரை சூஸ் பண்றீங்க பாருங்க. ஸோ கம்ப்ளீட்டா ஆல் டீடைல்ஸ், கம்யூனிகேஷன் அட்ரஸாக இருக்கலாம், எல்லாமே டீட்டெயிலாக அவங்க கொடுத்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா என்னென்ன கேட்டகரியில இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துட்டு கிட்டத்தட்ட எல்லா விதமான இன்ஃபர்மேஷன்ஸும் கொடுக்குறாங்க. இந்த இடத்துல பாருங்க, உங்களுக்கு கிளியரான ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு ஃபேஸா வந்து அவங்க கம்ப்ளீட் பண்றாங்க. பர்சனல் இன்ஃபர்மேஷன், ஸோ ஸ்பெஷல் ரிசர்வேஷனா, ஸ்காலர்ஷிப்பா, அகடமிக்கா, ரிவ்யூ என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நீங்க கொடுக்க சொல்றாங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்க கொடுத்துட்டு தான் பேமெண்ட் அப்படிங்கிற ப்ராசஸ்க்கே நீங்க போவீங்க. ஸோ அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இது எல்லாருமே பண்ணிட்டு இருக்கீங்க. ஆல்மோஸ்ட் வந்து டூ லேக் பீப்புள்ஸ் பக்கமாக வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. பட் ஸ்டில் இன்னும் சில பேர் வந்து சந்தேகங்கள் கேட்கறதுனால இந்த வீடியோ. ஸோ இதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சைட்லேயே இன்ஃபர்மேஷனுடைய ப்ரௌச்சர், ரெக்வயர்டு டாக்குமெண்ட்ஸ், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, இந்த மாதிரி எல்லா விதமான இன்ஃபர்மேஷனும் இங்கே இருக்கு. Name of the candidate, email I D அவங்களுக்குன்னு ஃபோன் நம்பர் வேணும். ஸோ கம்யூனிட்டி ஸ்பெஷல் ரிசர்வேஷன்னா அதுக்கான சான்றிதழ்கள் வேணும். ஸோ போனஃபைட் சர்டிஃபிகேட் வேணும். ஸோ அந்த மாதிரி வந்து எல்லாமே முன்னாள் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கான உறுதி கடிதம். ஸோ அந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனுமே இருக்கு. நீங்க எங்கேயுமே வந்து நீங்க போக தேவையில்ல. முதல்ல நீங்க ஒருத்தங்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி இந்த இணையதளத்தை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நிறைய தகவல்கள் கிடைக்கும். So registration data sheet, ஆன்லைன்ல அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நீங்க தனியா மேனுவல் டேட்டா ஷீட்டாவே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்ககிட்ட வந்து அவங்க கேட்குறாங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ விண்ணப்பதாரனுடைய தகவல்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இன்ஃபர்மேஷன், பர்சனல் இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸ்பெஷல் ரிசர்வேஷன் பண்றீங்க அப்படின்னா அதற்கானது, எக்ஸ்ஆர்பி எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் அவங்களுக்கானது, ஸ்போர்ட்ஸ்க்காக நீங்கள் பண்றீங்கன்னா அதற்கானது, ஸ்காலர்ஷிப் வேணும் அப்படின்னா அதற்கான இன்ஃபர்மேஷன்ஸு. ஸோ இப்படி எல்லா விதமான இன்ஃபர்மேஷன்ஸுமே கேட்குறாங்க. இது எல்லாமே உங்களுடைய பார்வைக்காக வைக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎஃப்சி லிஸ்ட்னு ஒன்று இருக்கு.
இதுக்கப்புறம் வந்து
ஸோ இது எதுக்காக அப்படின்னா இங்க பார்த்தீங்க அப்படின்னா ஃபெசிலிட்டேஷன் சென்டர் தான் வந்து டிஎஃப்சி, TNEA ஃபெசிலிட்டேஷன் சென்டர், அதாவது உங்களுக்கு உதவக்கூடிய மையங்கள்.
உதவக்கூடிய
ஸோ இது வந்து எந்தெந்த ஏரியாவில் நீங்க ஒரு ஏரியா இருக்கீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துலயே எங்க இருக்குது அப்படிங்கறத நீங்க இங்க தெரிஞ்சுக்கலாம். அப்ப சேலம் மாவட்டம்னா சேலம் மாவட்டத்துல எங்க, கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர்ல எங்க இருக்கு, மதுரையில எங்க இருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்க இங்க தெரிஞ்சுக்கலாம். அங்க உதவி நம்பர்ஸ் இருக்கும், கான்டாக்ட் நம்பர்ஸ் இருக்கும். இந்த நம்பர்ஸ் மூலமா நீங்க அவங்கள டைரக்டா கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான குவரிஸ் இருக்குன்னா நீங்க கேட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்க நல்லா இதுல தெரிஞ்சுக்கோங்க. இதற்கு அடுத்து வரக்கூடிய வீடியோக்குள்ள நான் ஒருத்தங்களோட வந்து எப்படி ரெஜிஸ்டர் பண்றாங்க, உள்ள சர்டிபிகேட் அப்லோடுக்கு என்ன ப்ராசஸ் இருக்கு, அந்த மாதிரி மற்ற தகவல்களும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
அடுத்து வரக்கூடிய வீடியோ
இங்க பாருங்க, கட் ஆஃப் மார்க் என்னெல்லாம் போயிருக்கு லாஸ்ட் இயர்ல. ஸோ சில பேர் வந்து கூப்பிட்டு எனக்கு இந்த காலேஜ் கிடைக்குமா அந்த காலேஜ் கிடைக்குமான்னு ஒவ்வொரு மாணவர்களுக்குமே நிறைய தகவல்கள் தேவைப்படுது.
இந்த காலேஜ்
ஸோ தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு இந்த காலேஜ் வேணுமா அப்படிங்கறத நீங்க நம்ம கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பாக சொல்றேன்.
கண்டிப்பா சொல்றேன்.
நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு பிங் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். பட் அஃபீஷியலாக நீங்களாவே தெரிஞ்சுக்கலாம் கட் ஆஃப்க்கு என்ன போயிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து பிஆர் கொடுத்துருக்காங்க, வொகேஷனல் கொடுத்துருக்காங்க, அப்படி எல்லா விதமான டீட்டெயில்ஸுமே வந்து உங்களுக்கு இங்கே இருக்கு. இது இல்லாம தனியாக அவங்களோட இன்னொரு இணையதளம் இருக்கு, cut off dot T N E A online சொல்லிட்டு.
உங்களுடைய இன்னொரு இணையதளம்
ஸோ அது வந்து உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு கிளியராக கொடுக்குறேன். ஸோ இந்த தகவல்களை கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் ஒருவேளை பெற்றோர்களாக இருந்தீங்கன்னா உங்களோட மாணவர்களுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க ஆசிரியர்களாக இருந்தீங்கன்னா உங்களோட மாணவர் சமுதாயத்துக்கு ஷேர் பண்ணுங்க.
ஆசிரியர்களாக.
வேற ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.